எல்லாருமே வந்து சூப்பராக விநாயகர் சதுர்த்தி வந்து செலிப்ரேட் பண்ணி முடிச்சிருப்போம். நான் எப்படி பண்ணேன், என்னெல்லாம் பிரசாதம் பண்ணேன்னு சொல்லி உங்களுக்கு இன்றைக்கி காமிக்க போகிறேன். விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி நாள் பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி பொட்டு வச்சு வச்சாச்சு. காலையில் எழுந்து பூஜை பண்ண போகிறோன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே அன்றைக்கி நைட் ஃபுல்லாக எனக்கு தூக்கமே வரல. என்னதான் நம்ம பூஜை பாத்திரம்லாம் முன்னாடியே க்ளீன் பண்ணி வச்சாலும் நம்ம விளக்கு எப்போ ஏற்ற போகிறோமோ அப்போ தான் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றணும். முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு தூங்க போகக்கூடாது. எப்போ விளக்கு ஏற்றினாலும் காமாட்சி அம்மன் விளக்கில் ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு ஏற்றுனீங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் வீட்டுக்கு கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி அதுவுமா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும்னு சொல்லி நாலு மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு வந்து பூஜை ரூமில் பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணி விளக்கும் ரெடி பண்ணிவிட்டு நான் நாலு மணிக்கெல்லாம் விளக்கேற்றி முடிச்சிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு வந்து மாமியார் வீட்டு வாசலில் கோலமும் போட்டுட்டு வந்து அதுக்கப்புறமா தான் குக்கிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். கேரட் கொழுக்கட்டைக்கு தான் ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கேரட்டை பாலில் வேக வச்சுட்டு அதை நல்லா மசிச்சுட்டு நெய், சர்க்கரை, ஏலக்காய் போட்டு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா உள்ள கொழுக்கட்டை மாவில் ஸ்டஃபிங் பண்ணி வேக வச்சு எடுக்கணும். இதோட ரெசிபி உங்களுக்கு வேணும்னா மறக்காம கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. நான் அதுக்கான வீடியோ தனியாகவே போஸ்ட் பண்ணுறேன். ஹஸ்பண்ட் நைட் ஷிஃப்ட் போனதுனால மார்னிங் நைன் ஓ கிளாக் வந்ததுக்கு அப்புறம் தான் விநாயகரே போய் வாங்கிட்டு வந்தார். விநாயகருக்கு மட்டும் எப்போவுமே என்னோட ஹஸ்பண்ட் தான் வந்து அலங்காரம் பண்ணுவார். அன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நிறைய விஷயத்த மறந்துட்டாரு. அப்படி என்னெல்லாம் விஷயத்த மறந்துட்டோம் அப்படின்றத வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்னெல்லாம் மறந்தோமோ அதெல்லாம் பூஜை முடிக்கிறதுக்குள்ள கண்டுபிடிச்சு திரும்ப அந்த தப்பு எல்லாமே சரி பண்ணிட்டோம். என்னதான் சரி பண்ணாலுமே மனசுக்குள்ள வந்து வருத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சு, இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்ம இதெல்லாம் மறந்தோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்போ கடவுள்கிட்ட வந்து கற்பூர ஆராத்தி காட்டும் போதெல்லாம் பிள்ளையாரப்பா என்னை மன்னிச்சிருங்க, இதெல்லாம் தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இருக்கும் போதே வந்து இதெல்லாம் ஒரு தப்பே இல்லை, நான் இந்த படையில ஏற்றுக்கிட்டேன், எனக்கு மன நிறைவுன்ற மாதிரி எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தாரு. அவரோட திருமேனிலேருந்து பூ வந்து கீழே விழுந்துச்சு. நம்ம கஷ்டத்தில் இருக்கும் போது கடவுள் வந்து இந்த மாதிரி ஒரு ரூபத்தில் தான் நம்ம கிட்ட வந்து பேசுவாங்க. அப்படி தான் அன்றைக்கி என்கிட்டயும் பேசினாரு. இந்த கொழுக்கட்டை மேலே வாழைப்பழம் மேலே விழுந்திருக்கு பாருங்க, அந்த பூ தான். அதுக்கப்புறமா தான் மனசும் கொஞ்சம் நிம்மதி கிடைச்சிது. ஈவினிங் ஒரு அஞ்சு மணி போல் விநாயகரை ஏரியில் கொண்டு போய் விட்டு வந்தாச்சு. எங்களோட விநாயகர் சதுர்த்தி இப்படி தான் போச்சு. எங்கள் விநாயகர் உங்களுக்கு பிடிச்சிருக்காரா இல்லையான்னு மறக்காமல் சொல்லுங்கள். பாய்.